ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜன். ஏழு நாள் இந்த மந்திரத்தை சொன்னால் போதும், உங்களுக்கான அதிர்ஷ்டம், உங்களுக்கான ஏக்கமாக இருந்த அந்த செல்வ வளம், பண கஷ்டம், இப்படி எல்லா விதமான நீங்கள் எதிர்பார்க்கிற சுபிட்சங்கள் அனைத்தும் உங்களை வந்து சேரும். பண்டைய காலத்தில் முனிவர்களும் சித்தர்களும் ரிஷிகளும் பாராயணம் செய்த ஒரு மந்திரம். அவர்கள் பல நல வளங்களை பெறுவதற்கு மற்றவங்களுக்கும் கற்பித்த ஒரு மந்திரமாக இது இருக்கு. இப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த மந்திரத்தை நாமளும் பாராயணம் செய்து பல விதமான நல வளங்களை பெறணும் அப்படின்றதுனால தான் இந்த பதிவு. அதற்கு முன்னாடி நம்ம சேனல் சார்பாக லா ஆஃப் அட்ராக்ஷன் சம்பந்தமான அதை சார்ந்த வகுப்புகள் ஆரம்பிக்க இருக்கு. அதில் பலரும் ஆர்வப்பட்டு பங்கு பெற விரும்புகிறாங்க. நீங்களும் அதில் ஆர்வப்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அதன் மூலியமாக உங்களுடைய விருப்பங்களை விரைவாக எளிதாக நிறைவேற்றி கொள்ள பயிற்சி அளிக்கப்படும். சிறப்பான ஒரு முறையில் ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி நாம் நமக்கானதை யாருடைய ரெக்கமெண்டும் இல்லாமல் நாமளே நம்மளுடைய பிரபஞ்சத்திடம் கேட்டு பெற்றுக்கொள்ளும் ஒரு வகுப்பு தான் இது. அதற்கு அதற்கான நுணுக்கங்களை நம்ம கற்றுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாம் இந்த பதிவில் அற்புதமான இந்த லக்ஷ்மி தேவியுடைய மந்திரத்தை சிறப்பான சித்த புருஷர்கள் நமக்கு வழங்கிய இந்த மந்திரத்தை பாராயணம் செய்கிற ஒரு ப்ரொசீஜரை தான் நம்ம பார்க்க போகிறோம். எந்த நேரத்தில் எப்படி இந்த மந்திரத்தை நம்ம வந்து பாராயணம் செய்கிறோமோ அதை பொறுத்து நமக்கான செல்வ வள சார்ந்த நன்மைகள் நம்மளை வந்து சேரும். இந்த காலத்தில் எல்லாருக்கும் இருக்கிற ஒரு விஷயம் பொருளாதாரம், வெல்த் என்பது ரொம்பவே முக்கியம். இன்னைக்கு பலருக்கும் ஹெல்த்தை விட வெல்த்து தான் முக்கியமாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, ஹெல்த்தே வெல்த் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு உடலை பராமரிப்பதற்கு பணம் தேவைப்படுது, மருத்துவத்துக்கு பணம் தேவைப்படுது. அப்படி வெல்த் இருந்தால் தான் ஹெல்த்தையே நம்ம பார்த்துக்க முடியும். இதன் காரணமாக தான் பணம் என்பது இந்த உலகத்திற்கு கண்டிப்பாக தேவையாக இருக்கு. இந்த பணத்தை தேடி தான் பலரும் நாடு விட்டு நாடு போய் சம்பாதிக்கிற சூழ்நிலை இருக்கு, குடும்பத்தை விட்டு. ஏன்னா பொருளாதாரம் இந்த சமூகத்தில் வாழ்வதற்கு பணம் என்பது நமக்கு அத்தியாவசியமாக இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த காலத்தில் சுகமாக வாழ்வதற்கு, ஆடம்பரமாக வாழ்வதற்கும் பணம் அதிகப்படியாக தேவை இருக்கு. ஏன்னா ஸ்டேட்டஸ், நம்மளுடைய தகுதிகள், நம்மளுடைய நிலைமைகள், மற்றவர்களோட நம்மளுடைய கம்பாரிசன், இதன் காரணமாக இன்றைய காலகட்டத்தில் பொருளாதாரம் என்பது ரொம்பவே அத்தியாவசியம் மட்டுமல்ல, அவசியம் மட்டுமல்ல, அதிகப்படியாகவும் தேவை இருக்கு. இதன் காரணமாக தான் நாம் வந்து அன்றாடம் உழைக்கிறதுக்கும் ஓடுறதுக்கும் பத்தலை பத்தலைன்னு நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம். சரி, எல்லாம் போட்டோம். நமக்கு வந்து ஒரு சில தாந்திரிக ஆன்மீக ரீதியாக லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடில் இப்படி பல விஷயங்கள்லையும் நாம் நினைத்ததை ஈர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சமீப காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது ஆன்மீகத்தையும் தாண்டி அறிவியல் ரீதியாகவும் ப்ரூஃப் செய்யப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. இப்போ இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்லாம் பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக்காக புருவனான விஷயமா இருக்கு. நம்மளுடைய முன்னோர்கள் இதெல்லாம் வந்து ஆன்மீகம் சார்ந்து சொல்லிட்டாங்க. இப்போ இருக்கிற அறிவியல் அதை அறிவியல் சார்ந்து சொல்லுது. எப்போதுமே அறிவியல் சார்ந்த விடயங்களை எல்லாருமே கேட்டுக்க விரும்புகிறோம், அதை தான் நம்பவும் செய்கிறோம். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தின் மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும்தான் நம்புறாங்க. எல்லோருமே நம்புறது என்னன்னா அறிவியல் ரீதியான முடிவுகளை. அப்படித்தான் இந்த மாதிரியான ஆன்மீக செய்திகள் எல்லாமே அவங்க கண்டுபிடிச்சி நமக்கு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் காரணங்களை சொல்லலை. ஆனால் அறிவியலில் காரணங்களோடு சொல்கிறாங்க, அதனால எல்லாரும் ஏற்றுக்கிறோம். அதனால தான் நாம் வந்து இந்த ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி நினைத்த காரியங்களை நினைத்து நினைத்தபடி நிறைவேற்றி கொள்வதற்கான பயிற்சிகள்லாம் நம்ம செய்வதன் விளைவாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்குது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த ஈர்ப்பு விதியை நம்பி பயன்படுத்துகிறவர்கள் அனைவருக்குமே நம்பிய நம்பி செய்த விஷயங்கள் எல்லாமே நூறு சதவீதம் நிறைவேறும். ஆனால் அதற்கு நம்பிக்கையும் பொறுமையும் தேவை அப்படின்றது ரொம்ப முக்கியம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற இந்த மகாலட்சுமியோட அற்புதமான இந்த மந்திரத்தை ஏழு நாட்கள் மட்டும் பாராயணம் செய்தால் போதும், உங்களுக்கான அதிர்ஷ்டமானது வந்து சேரும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு வந்து எந்த நாள் ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒன்றும் கம்பல்ஷன்லாம் கிடையாது. எல்லா நாளும் நல்ல நாளே. உங்களுக்கான ஏதுவான சிறப்பான மகிழ்ச்சியான மனம் நிறைவாக இருக்கிற வருத்தப்படாத நாளாக, மனதில் சஞ்சலம் இல்லாத நாளாக, உங்களுக்கு ஒரு மனதில் ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். பொதுவாகவே ஒவ்வொரு நாளும் மனநிலைகள் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் மனிதர்களுக்கு. அப்படி நம்மளுடைய மனநிலை என்னைக்கு ஒரு ஆரோக்கியமான மனநிலையோடு என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் அன்னைக்கு ஏதோ ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி தெரியும். அந்த போன்ற ஒரு தினத்தில் விடியற் காலை நேரத்தில் ஆறு மணி இருந்தால் போதும். நீங்கள் எழுந்து குளித்து சுத்தபத்தமாக ஆறு மணி வாக்கில் இந்த மந்திரத்தை பாராயணம் செய்யலாம். இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கு முகமாக அமர்ந்து யாருடைய சத்தம் இல்லாமலும் இடைஞ்சல் இல்லாமலும் பார்த்துக்கிட்டு இன்னும் வெட்ட வெளியாக இருந்தால் சிறப்பு. மொட்டை மாடி அது போல இருந்தால் நீங்கள் வந்து வானத்தை பார்க்கலாம், சூரிய உதயத்தை பார்க்கலாம். இல்லைனாலும் பரவாயில்ல, தனி அறையில் கிழக்கு முகமாக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து உங்கள் கையில் ஒரு எலுமிச்சை பழத்தை வைத்து கொண்டு, எலுமிச்சை பழத்துக்கு ஆகர்ஷண சக்தி உண்டு. அதனால் உங்களுடைய மந்திர ஆற்றலை நம்ம பல மடங்காக பெருக்கி அதிலே ஸ்டோர் பண்ணி வைப்பது, பேட்டரி போல் அது ஸ்டோர் பண்ணி வைப்பதற்கு அது பயன்படும். கூடவே ஒரு சின்ன கிளாஸில் தண்ணீர் வச்சுக்கணும். இதுவும் பல மடங்கு உங்களுடைய மந்திர ஆற்றல்களை உறிந்து வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்தது. இது எல்லாமே நம்ம மந்திரங்களை பல மடங்காக பெருக்குவதற்கு ஒரு டெக்னிக்கல் தான். வெறும் வாயால் நீங்கள் மந்திரங்களை சொல்வதை காட்டிலும் இது போன்ற அந்த சொல்கிற மந்திரத்தை நீங்கள் வந்து இயற்கையிலேயே இயற்கை தந்த கொடையாக இருக்கிற இந்த எலுமிச்சங்கனியும் அதே சமயத்தில் நீரிலும் நீங்கள் வந்து சேமித்து வைத்துக் கொள்ளும்போது உங்களுடைய ஆற்றலிலே அது உங்களுடைய வீட்டிலே பல மடங்கு ஆற்றலை வெளிப்படுத்தும். அதற்காக தான் அந்த டெக்னிக். இப்படி தரையில் ஒரு விரிப்பு விரித்து கிழக்கு முகமாக அமர்ந்து சொல்ல போகிற இந்த மகாலட்சுமி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிக்க வேண்டும். அப்படி ஜபிக்கும் போது மனக்கண் முன்னாடி உங்களுடைய தேவைகளை நினைத்து மகாலட்சுமியை கற்பனை செய்து அந்த மகாலட்சுமியிடம் இருந்து உங்களுக்கு அருள் பெறுவதாக, அந்த மகாலட்சுமியிடமிருந்து நீங்கள் வரத்தை பெறுவதாக அந்த காட்சியை காட்சிப்படுத்தணும். இதுதான் ரொம்ப முக்கியம். மகாலட்சுமி உங்களுக்கு குறை அளிப்பதாக, இப்போ நம்ம படத்தெல்லாம் பார்த்துருப்போம்ல, கை காட்டுவாங்க, அந்த கையிலேருந்து அந்த ஒளிகள் வரும், இவங்க மேலே அந்த டிவோட்டி மேலே வந்து படும். அது காட்சி. அந்த காட்சியை நம்ம வந்து நினைவில் காட்சிப்படுத்தணும். கண் முன்னாடி கண்மூடி இப்படி காட்சிப்படுத்தி அந்த மகாலட்சுமி உங்களுக்கு அருள் புரிவதாக, உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பதாக, செல்வ குறைகளை அனைத்தும் நிறைவேற்றுவதாக நீங்கள் வந்து விஷுவலைஸ் பண்ணணும், காட்சிப்படுத்தணும். இப்படி காட்சிப்படுத்திக்கிட்டே இந்த மந்திரத்தை நீங்கள் பாராயணம் பண்ணணும் நூற்றி எட்டு முறை. அவ்வளோதான். முடிச்சுட்டு நீங்கள் அன்றாட வேலையை பார்க்க போயிடலாம். இது போன்று ஏழு நாளைக்கு தொடர்ந்து நீங்கள் செய்யணும். உங்களால் காலையில் முடியல அப்படின்னு பண்ணால் இரவு இரவுக்கு முன்னாடி பொழுது மாலை ஆறு மணிக்கு மேலாக ஆறு மணிக்கு மேலாக ஒரு ஏழு எட்டு மணிக்குள்ளார செய்வது சிறப்பு. இன்னும் சொல்லப்போனால் அந்த ஆறு மணி வாக்கில் செய்வது ரொம்ப சிறப்பு. அந்த பொழுதும் பகலும் இரவும் சேருகிற நேரம் பொழுது. காலையும் அப்படிதான், விடி விடியும் நேரம், அதாவது பகல் ஆரம்பிக்கும் நேரம் அந்த ஆறு மணி. அதனால காலை ஆறு மணி அல்லது மாலை ஆறு மணியில செய்வது ரொம்பவே சிறப்பானதாக இந்த மந்திரத்துக்கு இருக்கும் சொல்லப்படுது. இப்போ அந்த மந்திரம் என்னன்னு சொல்றேன். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக.
சிறப்பான இந்த மகாலட்சுமியுடைய அதிசக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை மனதார உங்களுடைய விருப்பங்களை காட்சிப்படுத்தி மகாலட்சுமியே உங்களுக்கு அருள் புரிவதாக சிந்தையில் நினச்சி நீங்கள் இந்த மந்திர ஜபத்தை செய்யும்போது நூறு சதவீதம் உங்களுடைய பொருளாதார நிலை, மன கஷ்டம், வீட்டில் இருக்கிற சூழ்நிலைகள் எல்லாமே நீங்கள் நினைத்தது போல மாறிவிடும். எல்லாமே நேர்மறையாகவும் அதிகப்படியான செல்வ வளங்களோடு உங்களுடைய வாழ்க்கை நிலை என்பது உயரும் அப்படின்னு சொல்லப்படுது. இது செல்வத்துக்கு மட்டும்தானான்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய தேவைகள், சுய தேவைகள் எதுவாக இருந்தாலும், வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை, திருமண தடைகள் இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் சுப காரியங்களில் ஏற்படுகிற தடைகள் வேறு எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் மாற்றக்கூடிய ஆற்றல். சுபிட்சம் என்பது அந்த வீட்டிலே மகாலட்சுமி வா வாசம் செய்வதே சுபிட்சமாகும். அப்போ அந்த இடத்துல மகாலட்சுமி வாசம் செய்யும் போது அந்த வீட்டிலே எந்த விதமான குறைகளும் இருக்காது. மனக்குறை, பொருளாதார, பண, செல்வ வளம் இப்படி எதுவுமே குறை இருக்காது, எல்லாமே நிரம்பி இருக்கும். அதனால தான் மகாலட்சுமியோட இந்த மந்திரத்தை பாராயணம் செய்வதன் பொருட்டு உங்களுடைய மனநிலையும் பணநிலையும் வீட்டினுடைய சூழ்நிலையும் எல்லாமே சிறப்பானதாக உயரும் அப்படின்னு சொல்லப்படுது. கண்டிப்பாக இந்த ஒரு மந்திர பாராயண முறை அனைவருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இந்த ஜபம் செய்கிற போது கையில் இருக்கிற எலுமிச்சை பழத்தை ஏழு நாளும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நல்ல எலுமிச்சை பழமாக நீங்கள் வாங்கும்போது அந்த எலுமிச்சை பழமானது கெடாமல் இருக்கும். அதனுடைய உங்களுடைய மந்திர ஆற்றலும் அதிலே ஈர்க்கப்பட்டு சக்தி வாய்ந்த ஒரு பழமாகவும் இருக்கும். அருகிலே இருக்கிற தண்ணீர் தழும்புற அந்த கிளாஸில் இருக்கிற தண்ணீரையும் நீங்கள் தினமும் அந்த மந்திர பாராயணம் செய்து முடிச்சுவிட்டு அந்த தண்ணீரை பருகிடலாம். தினமும் ஒரு ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சுக்கோங்க. பாராயணம் முடிச்சதுக்கப்புறம் தண்ணீரை பருகிடுங்க. எலுமிச்சை பழத்தை மட்டும் கொண்டு போய் உங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. மீண்டும் அடுத்த நாள் அந்த எலுமிச்சை பழத்தை பயன்படுத்திக்கலாம். கையிலேயே வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை பாராயணம் செய்யுங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப சிறப்பான இந்த முறை பலருக்கும் வெற்றி கண்ட முறையாக இருக்குது. ரொம்ப எளிமையான அதே சமயத்தில் சக்தி வாய்ந்த முறையை நீங்களும் பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையிலும் பல செல்வ வளங்களை பெறணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த மந்திரத்தை நீங்கள் ஏழு நாள் ஜபித்து பல அதிசயங்களை காண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் இதை முயற்சி செஞ்சு உங்களுக்கு என்ன பலன் கிடைத்தது அப்படின்னு நம்மளுடைய கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.